வணக்கம் நேர்களே. இருபத்தி மூன்றாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சற்று நிதானத்துடன் செயலாற்றுங்கள். இனம் புரியாத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு மனமகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக அமையும். இடபராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தடைகளை தகர்த்தெறிந்து புதிய திட்டங்களால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் அமையும். வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேர்களே, புத்துணர்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். புதிய நபர்களால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இரவு பயணங்களின் போது அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும். கடகராசி நேர்களே, சற்று பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எதிர்பாராத தடைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். புதிய முயற்சிகளால் நன்மை உண்டு. தைரியமாக செயலாற்றுங்கள். சிம்ம ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் திட்டமிடல் அவசியம். காலம் தாழ்த்தாது முடிவெடுங்கள். சகோதரர்களிடத்தை விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். உறவினர்களிடத்தில் வீண் கருத்து முரண்பாடுகளை வளர்த்து கொள்ளாதீர்கள். பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேர்களே, எதிர்பார்த்த பட்டம் பதவி உயர்வுகள் கிட்டுவதற்கான சூழல் அமையும். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. முயற்சியுடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றி காண்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. துளாராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பாராத பண வருவாய்க்கான வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாள். விருச்சிக ராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். பெரிய மனிதர்களின் உதவியால் நல்ல சூழல் உருவாகும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக அமைகிறது. எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி கிட்டும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்த செய்தியால் நன்மை அடைவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். மகர ராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான சூழல் தென்படும். மனதிலே அசாத்தியமான தைரியம் ஏற்படும்.
தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள், வெற்றிகள் கிட்டும். கும்பராசி நேயர்களே, தன்னம்பிக்கை தேவை. தைரியமாக செயலாற்றுங்கள். முயற்சி செய்தால் தடைகளை தகர்த்தெறியலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். மீனராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள்.